Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் விதி ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மகரம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. பிறக்கக்கூடிய ஜனவரி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில ஒன்பதாம் வீட்டில் உள்ள கேது உங்களை அதிக பக்திக்கு தூண்டுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு பக்தி பயமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. அதாவது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக நாட்டங்கள் கண்டிப்பா அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவரை மகர ராசி நேயர்களுக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்களில் அதிகளவு ஆர்வம் இருந்திருக்காது. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வம் ஏற்படும். இதனால நீங்க அதிக கோவில் குளங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். அதே போல இரண்டாம் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சுமாரான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில சனி இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் இந்த நேரத்தில் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுமாரான பலன்கள் மட்டுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய வேலையை மாற்றுவது பற்றி யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். அதாவது வேலையை வேறு இடத்திற்கு மாற்றலாமா வேண்டாமா, இல்ல வேலை ரீதியாக உங்களுக்கு ஏதாவது உயர்வுகள் கிடைக்கலாமா, இந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுடைய மனதில் எந்த காலகட்டத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு வேலை ரீதியாக தோன்றினாலும் நீங்க எந்த ஒரு முடிவையுமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு விபரீதம் கூட நடப்பதற்கான ஒரு அமைப்பும் ஏற்படலாம். அதாவது நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தற்போது வேலை கூட இப்போது பிடிக்காமல் போகக்கூடிய ஒரு அமைப்பும் இதனால உங்களுக்கு ஏற்படலாம். அதனால இந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு வந்தா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோருடைய ஆலோசனையை நீங்க கேட்டு நடக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வணிகத்துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு வியாபார ரீதியாக பார்க்கும் பொழுது அதிக போட்டியை இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். என்னதான் உங்க வாழ்க்கையே ஒரு போட்டியா இருந்தாலும் இந்த நேரத்தில் வியாபார ரீதியாக அதிக போட்டியை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கலாம். அதாவது இப்பதான் உங்களுடைய வியாபாரத்தில் கொஞ்சம் ஏதாவது ஆர்வம், ஈடுபாடு இந்த மாதிரி அதிகரித்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அடுத்த கட்டத்திற்கு உங்களுடைய தொழிலை நீங்க முற்படுத்தி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா இப்பதான் உங்களுக்கு அதிக ரீதியான போட்டிகள், அதிக ரீதியான எதிரிகள் வருவதற்கான ஒரு அமைப்பும் இருக்கிறது. இதை அனைத்துமே சமாளித்து வரக்கூடிய துணிச்சலும் தைரியமும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எப்பேற்பட்ட செயல்கள் நடந்தாலும் அனைத்துமே நீங்க வந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல மகர ராசி நேயர்களுக்கு ஐந்தாவது வீட்டில் குரு இருப்பது உங்களை வழிபாட்டில் மும்முரமாக இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய ராசியில குரு ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால வழிபாடு, கடவுள் வழிபாடு செய்வதில் உங்களுக்கு அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முழு ஈடுபாட்டுடன் முழு நம்பிக்கையுடன் இந்த மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்கள் கண்டிப்பா செய்வீர்கள். அதனால ஆன்மீக முன்னேற்றத்தை நோக்கி செல்லவும் உங்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த நேரத்தில் ஏற்படலாம். இதனுடைய உதவியுடன் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு படிப்பில் உயர் முடிவுகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்களுடைய குடும்ப சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சியான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையை பார்க்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்களுடனான உறவும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வலுவடைவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏனெனில் பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசியில ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். அதாவது ஐந்தாவது வீட்டில் சந்திரனுடைய ராசியில் இருக்கிறார். இதனால மகரம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில இந்த மாதிரி அடிப்படையில பல சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். மகர ராசி நேயர்கள் நீங்க எதிர்பார்த்த சாதகமான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது மகர ராசியில காதல் செய்பவர்களா இருந்தாலும் சரி, அதே போல திருமண வாழ்க்கைக்கு ஈடுபடக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க எதிர்பார்த்த ஒரு முடிவு கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஜனவரி மாதம் மகர ராசினியர்களுக்கு பண ரீதியாக எந்தவித கஷ்டமுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் உங்க வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்கள் இல்லாமல் இருந்தாலும் பணம் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரம் மகர ராசி நேயர்களுக்கான ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல குரு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பது உங்களுடைய ராசியில் ரொம்பவே உங்களுக்கு தக்க பலன்களை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகர ராசி நேயர்களுக்கு குரு உங்களுடைய ராசியில ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா பலவிதமான செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் பெரிய செலவுகளா எந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கலாம். என்னதான் உங்களுக்கு செலவுகள் வந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க செலவு செய்யும் போது நிதானமாக செய்வது நல்லதுங்க. தேவையற்ற செலவுகளை குறைத்து தேவையான செலவுகளை செய்து கொள்வது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு உங்களுடைய ராசியில ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மகர ராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். இதனுடன் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. குரு உங்களுக்கு தூக்கத்தில் சிக்கல்கள் மற்றும் தலைவலியை ஏற்படுத்தலாம். குரு மகர ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் ரீதியாக சிறு தொந்தரவு மட்டுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். நீங்க பயப்படுற அளவுக்கு பெரிய அளவுல எந்த வித பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் சிறு தலைவலி வந்ததுன்னா கூட உடனடியாக நீங்க மருத்துவரை ஆலோசிப்பது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். தொந்தரவுகள் வந்தால் கூட சிறு சிறு தொந்தரவுகள் மட்டுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கலாம். இந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஓம் மாண்டாய நம என்ற மந்திரத்தை தினமும் நீங்க நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தாலே போதும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்க தினமும் உச்சரிக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதனால தீரலாம். பண ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகள் இதனால குறைவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. முடிந்த அளவுக்கு மகர ராசினியர்கள் இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பரிகாரம் பெரிய அளவில் இல்லாமல் ஒரு எளிமையான பரிகாரமா மட்டுமே உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஜனவரி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்களுடைய தலைவிதி எப்படி மாறியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.